ம்.
நீங்கள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா மனமே இல்லாமல் இருக்கிற நிலைங்களா?
ம்.
அதாவது மனம்ங்கிறது வந்து இப்போ பார்த்தோம்னா எப்போயோ ஒன்று ஒரு கமெண்ட் அடிச்சுட்டே இருக்கும்.
ம்.
இப்போ உங்களை இப்போ பேசுகிற சமயம் இன்னும் மகரிஷியும் பேசுகிறத வச்சு கமெண்ட் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம். ம்.
இவர் அவர் சாமிஜி இப்படி பேசுனாரு, இவர் ஐயா இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு ஒரு கமெண்ட் அடிச்சிட்டு இருக்கோம்.
ம். ம்.
இந்த இது மனசு இருக்கிற வரையும் ஒரு உண்மையான இதை கண்டுபிடிக்க முடியல.
ம். ம்.
இது வந்து அதாவது இது சும்மாவும் இருக்க முடியறதில்ல.
ம்.
எங்கே இருந்தாலும் ஒரு ஏதோ ஒன்று படிக்கிறதுக்கு முன்னாடி முந்திரி கொட்டை மாதிரி நான் அங்கேருந்து எடுத்து கொடுத்தேன் பாரு, அங்கே ஒரு படிச்ச ஞாபகம் வருது அப்படின்னு கொண்டு வந்து நிறுத்துது.
ம். ம். ம்.
இந்த மனதை வந்து இல்லாமல் செய்கிற சமயத்தில், அதாவது உண்மையான இதை வந்து காம்ப்ளிகேட் பண்ணுறது இந்த மனசு தான்.
ம். ம்.
நான் ஏதோ புரிகிறதுக்கு வர்ற சமயத்தில் இந்த மனம் வந்து உள்ளே வந்து இது இல்லை, அவர் சொல்லியிருக்கிறார் பாரு இந்த இடத்துல இப்படி, நீ இதை ஃபாலோ பண்ணு அப்படின்னு அந்த இதுலேருந்து விடுபடுறது இந்த இப்போ இந்த
ஆமா. ம். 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 இல்லை, அது வந்து நீங்கள் நமக்கே தெரியும். அதாவது எப்படின்னு சொன்னால், நாம் நிறைய சாய்ஸஸ் வந்து கிடைச்சாலும் நாம் வந்து டிக் கொடுக்குறோம் பார்த்தீங்களா? டிக்கு கொடுக்குறது தான் அங்கே வேல்யூவாக இருக்கும். நிறைய சாய்ஸஸ் வரும், இதை சொல்லும் அதை சொல்லும், இருந்தாலும் இதுதான் சொல்லி நம்ம சாய்ஸ் நம்ம
அந்த அளவுக்கு தேர்ந்தெடுக்கிறது ரொம்ப கஷ்டமானது இல்லைங்கய்யா. இது சரியானதுங்கிறது தெரிஞ்சுட்டா எங்களுக்கு இந்த பிரச்சனையே இல்லைங்களே.
இல்லை. அதாவது அப்படி நம்ம இதுதாங்கிறது நமக்கு சொல்லத்தான் தெரியும். இருந்தாலும் கூட வந்து இருக்காதுன்னு சொல்லி நம்ம மார்க்கிறோம் பார்த்தீங்களா? நம்ம இதுதான் சொல்லி தெரிஞ்சாலுமே கூட இன்னொன்று வந்து இது ஏன் இருக்கா, அது எப்படி இருக்கும்னுட்டு சொல்லி அதை டவுட் பண்ணுற மாதிரி ஒரு இது வருதுன்னு வச்சுக்கோங்களேன். வரும்பொழுது நாம எந்த முடிவுக்கு வந்தோமோ முடிவே நாமளே மறுத்துக்கிடுறோம். நம்ம டபுள் கமாண்ட் கொடுத்துட்றோம். இப்போ அதான் நேற்று கூட நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். இப்போ நீங்கள் கம்ப்யூட்டரில் நம்ம செல்லில் கூட நீங்கள் வந்து இப்போ என் பேரை வந்து நீங்கள் பதிவு பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். செல்லில் டபுள் என்ட்ரி போட்டு பதிவு பண்ணியிருந்தீங்கன்னு சொன்னால், ஒரு இதில் பகவத்னி போடுறீங்க, என்னோட இதில் வந்து ஸ்ரீ பகவத்னிட்டு போட்டு ஒரே நம்பரில் ரெண்டு பேர் போடுறீங்க.
சரி,
யாராவது நான் உங்களை கால் பண்ணேன்னு சொல்லி சொன்னால் இந்த நேம் வராது. ஏன்னு சொல்லி சொன்னால் டபுள் என்ட்ரி ஆயிருக்கு. டபுள் என்ட்ரி ஆயிருக்கும்போது உங்களுக்கு அது வராது. அப்போ ஏதாவது ஒரு என்ட்ரி கேன்சல் பண்ணியாச்சுன்னு சொன்னால் தான் அது வரும், பேர் வரும். அப்போ வந்து அங்கே வந்து சிஸ்டத்தில் பிரச்சனை ஆயிருது. அதே மாதிரி நம்ம வந்து எதையாவது நம்ம ஒன்றை இது பண்ணியாச்சுன்னு சொன்னால் அது வந்து சிங்கிளாக இருக்கணும். இன்னொரு அதுக்கு கான்ட்ராவாக இன்னொரு இது இருக்கக்கூடாது. நம்ம வந்து இது ஓகே இதுதான் கரெக்டுன்னு சொல்லி நம்ம ஒன்று தெரிஞ்சோன்னு சொன்னால் இன்னொன்று நம்மளே வந்து நாமளே அதை மறுத்துட்டு இருக்கக்கூடாது. அப்போ நாமளே அதை பலவீனம் மறுத்திடுறோம். அப்போ நமக்கு இது சரிதாங்கிறது படுதுங்கிற மாதிரி எடுத்துட்டோம்னு சொன்னாலே அதுவே தானாகவே வேலை செய்யும். அது எப்படி வேலை செய்யணுன்ட்டு நம்ம தெரியணுங்கிற அவசியம் இல்லை. இது கரெக்டுன்னு சொல்லி நம்ம தெரிஞ்சானாலே போதும். அதுக்கப்புறம் அதுவே உங்களுக்கு தானாகவே உங்களுக்கு அதனால உள்ள தெளிவுகள் அதெல்லாம் தானாகவே வந்துடும்.
புரிதலே வந்து சரியானதா அப்படிங்கிறது அதுதான் ஒரு பெரிய கேள்வி.
ம். ம்.
சரியான புரிதல்ங்கிறத மனம் வந்து பொய்யாகவே கூட முன்னணியிலே நின்றுக்கிட்டு ரொம்ப புரிஞ்ச மாதிரி தலையாட்டும்.
ம். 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 ம்.
ரொம்ப ஆனால் அது வந்து வெளியே வந்து நம்ம ஒரு செயலை வந்து மறுபடியும் வந்து நம்ம குழம்பி நிற்கிற சமயம் நம்ம இன்னும் அந்த நிலையை அடையலை அப்படின்னு கீழே இறங்கிடுறோம்.
ம் ம் ம்
ஒரு கட்டத்தில் இருக்கிற சமயம் அந்த மனசே வந்து நீ சரியா ஆயிட்ட, புரிஞ்சிடுச்சு உனக்கு அப்படின்னு அதே வந்து ஒரு பொய்யான ஒரு இதை என்ட்ரி கொடுத்து கொண்டு வருது.
ம் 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 ம்.
மறுபடியும் நம்ம சரியான மறுபடியும் குழம்பி நிற்கிற சமயம்
அதாவது இங்கே என்னன்னு சொல்லி சொன்னால், நம்ம எதையோ அடையிறதுக்காக இந்த புரிஞ்சுக்கிடுறதுங்கிற அர்த்தமே கிடையாது.
ம்
நம்ம செய்கிறதுக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லி நம்ம அந்த எண்ட் பாயிண்ட்டை க்ளோஸ் பண்ணிடுறோம்.
ஆ
அடையிறதுக்கு ஒன்றும் இல்லை இதுங்கிறதுங்கும் போதே எது எது நிகழுதோ அதை ஏற்றுக்கிடுறது நிலைக்கு வந்துடுறோம். அப்போ நம்ம வந்து நீங்கள் அதுதான் புரிஞ்சுக்கிடுறதுனாலே அதுதான் நம்ம செய்கிறதுக்கு அங்கே ஒன்றும் இல்லை, நம்ம இருக்கிறத மாற்றி அமைக்கிறதுக்கு போராடுறது அவசியமே இல்லை.
ஓஎஸ் நீங்க சொல்ற நிலை வந்து மனதால வந்து இறை உணர்வு, பேரின்பம், அந்த நிலை எதுவுமே இல்லை, அதை வந்து எதையும் தேடாத அந்த நிலையில சொல்றீங்க.
ம் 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 ம்
அதாவது பேரின்பம்ங்கிறது இல்லை, இது எது இல்லை, ஒண்ணுமே இல்லாம இருக்கிறது.
ம் ம்.
அதாவது மனநிலையில அந்த மாதிரி நோக்கத்தில் சொல்றீங்க.
இல்லை, அப்படி சொல்லலை. அதாவது பேரின்பம்னுட்டு எல்லாம் கூட நீங்கள் வந்து சில பயிற்சிகள் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, பயிற்சிகளில் கிடைக்கிறது தான் பேரின்பங்கிறது.
ஆமாங்க.
அது நீங்கள் சில தியானங்கள் பண்ணுறது மூலமாகவோ சில அனுபவங்கள் இது பண்ணுற மூலமாகவோ சில அனுபவ நிலைகள் கிடைக்கிறது தான் பேரின்பங்கிறது.
பேரின்பம்.
இப்போ இங்கே வந்து அதை நம்ம சொல்லலை. இங்கே வந்து எல்லா அனுபவங்களும் உங்களுக்கு வரும். உங்களுக்கு நான் பேரின்பம் கூட வரலாம், அல்லது சிற்றின்பங்கள் வரலாம், என்ன விதமான உணர்வுகள் வரலாம். உங்கள் சூழ்நிலைக்கு தகுந்த உணர்வுகள்லாம் வந்துகிட்டே இருக்கும். ஆனால் வரும், போயிட்டே இருக்கும். நாம் எதையாவது எடுத்து அதை இது சரியானது, இதை வச்சுக்கிடணும், இது மோசமானது, இதை அப்புறப்படுத்தணும்னு சொல்லி நம்ம போராடும் போது தான் என்னென்னு சொன்னால், அகத்தை சீரமைக்கிறதுக்கு நம்ம போராடிடுறோம்னு அர்த்தம். அப்போ நம்ம போராடுறதை கைவிட்டோம்னு சொல்லி சொன்னால் நம்முடைய டோட்டல் இயக்கமே வந்து ஒரு லிக்விட் ஸ்டேட்டுக்கு மாறிடுது. அப்போ நம்ம அந்த ஒரிஜினலான நம்ம இன்னோசன்ட் ஸ்டேட்டுக்கு வந்துடுறோம் பழையபடி. இந்த குழந்தைகள் ஸ்டேஜில் நம்ம இருந்த அந்த இன்னோசன்ட் ஸ்டேட்டை ஒன்ஸ் அகைன் நம்ம ரீகெயின் பண்ணிடுறோம். ரீகெயின் பண்ணும் பொழுது இது வந்து அதுதான் வந்து அந்த லிபரேட்டட் ஸ்டேட்டுன்னு சொல்கிறோம். இது வந்து இறை நிலை, பேரின்ப நிலைன்னுட்டு அப்படி சொல்கிறது இல்லை. அதெல்லாம் பேரின்ப நிலைங்கிறதெல்லாம் ஏதோ ஒரு நம்ம மனசை வந்து ஏதோ ஒரு வகையில் பலப்படுத்தி டியூன் பண்ணி வைக்கிறதுனால ஒரு அதீதமான ஒரு ஆனந்தம், அதீதமான ஒரு அனுபவங்கள்லாம் கிடைக்கிறது தான் பேரின்பம்னு சொல்கிறோம்.
ம்
இது அப்படிப்பட்ட நிலை கிடையாது. இது வந்து எந்த நிலையும் வரலாம், எந்த நிலையும் போகலாம். சப்போஸ் நீங்கள் வந்து இந்த நிலையில் லிபரேட்டட் ஸ்டேட்டில் இருக்கும் பொழுது நீங்கள் ஏற்கனவே நிறையா பயிற்சிகள் பண்ணி உங்களுக்கு ஒரு பேரின்ப நிலையெல்லாம் அனுபவிச்சிருந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் கூப்பிடாமலே அந்த நிலைகள் தானாக கூட வரும். நீங்கள் இங்கே பயிற்சி பண்ணி வந்தது இங்கே பயிற்சி பண்ணாமலே வரும். இது ஏன் வருதுன்னு எல்லாம் உங்களுக்கு சொல்ல முடியாது. ஏதோ ஒரு சூழ்நிலையில் உங்களை அறியாமலே அந்த உணர்வுகள், ஏன்னா நீங்கள் ஒரு காலத்தில் நீங்கள் உங்களுடைய சொந்தமாக இருந்திருக்கு, அது வந்து தானாக வரும்.
ம்
அது நீங்கள் கூட வேண்டிய அவசியம் இல்லை, எந்த பயிற்சியும் பண்ண வேண்டியதில்லை. ஆனால் அதே நேரத்தில் அதே மாதிரி நல்ல உணர்வுகள் எப்படி வருதோ அதே மாதிரி மோசமான உணர்வுகளும் உங்களை அறியாமலே வரும்.
ஆர்ட்ல என்னென்ன அடிச்சிட்டு வருதோ அந்த மாதிரி.
அந்த மாதிரி வரும் உங்களுக்குள்ள. ஏன்னா உங்களுக்குள்ளே எல்லாமே உள்ள ரெக்கார்டாக இருக்குது பார்த்தீங்களா? ரெக்கார்டிங்ஸ்லேருந்து ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் எல்லாமே வெளியே வரும். வெளியே வரும் பொழுது நல்லது மற்றதுன்னுட்டு நீங்கள் இப்போ பிரித்து அதை ஒன்று நல்லது வந்துட்டு இது அப்படியே இருக்கணும்னு முயற்சி பண்ண வேண்டியதில்லை.
மோசமானது வந்துட்டு இதை அப்புறப்படுத்தணுங்கிற அவசியம் இல்லை. அப்போ நம்ம டோட்டல் பீயிங்கே வந்து என்னன்னு சொன்னால் ஒரு ஆறு மாதிரி நம்ம மாறிடுறோம். இதுதான் வந்து நம்ம லிபரேட்டட் ஸ்டேட்டுன்னு நம்ம சொல்கிறோம். இந்த லிபரேட்டட் ஸ்டேட்டுங்கிறது வந்து ஒரு லிக்விட் ஸ்டேட். அது அதுக்குன்னு சொல்லி ஒரு சுயமாக ஒரு தன்மையே கிடையாது. அது எப்போவுமே எவர் ஃப்ளோயிங் ஸ்டேட். அது இப்போ ஒரு உரைநிலையாக இருந்துச்சுன்னா இப்படி தான் இருக்குன்னு சொல்லி அது ஒரு சாலிட் ஸ்டேட்டுக்கு இப்படி தான் சொல்லி வரையறை பண்ணிடலாம். இதுக்கு வரையறையே பண்ண முடியாது. அது வரும் போகுங்கிற மாதிரி ஒரு நிலை தான். ஒரு உயிருள்ள இயக்கமாக இது நம்ம மனசே வந்து ஒரு ஜட இயக்கமாக இல்லாதபடி உயிருள்ள இயக்கமாக மாறிடுது. இது எப்போ நம்ம அது வந்து அந்த உயிர் இயக்கத்தை வந்து ஜட இயக்கமாக மாற்றுறோம்னு சொல்லி சொன்னால் நம்ம அதில் போராடி இதை இப்படி பண்ணணும், ஷேப் பண்ணணும், வைக்கணும்னு சொல்லி அந்த டியூனிங் கொண்டு வந்துடுறோம். இந்த டியூனிங்கை வந்து நாம் கையில் எடுக்கிறதுனால தான் எல்லா ப்ராப்ளமும் வருது. டியூனிங்கை நம்ம கையிலே எடுக்கலைன்னு சொன்னால் அது தானாகவே எது எதுக்கு எப்படி எப்படி வருதோ ஆட்டோ டியூனிங்காக எல்லாமே அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி டியூனிங் ஆகி வந்து ரிலீஸ் ஆகி போயிட்டே இருக்கும், அவ்வளோ. அதனால் அதுதான் வந்து என்னன்னா லிபரேட்டட் ஸ்டேட்.
ஜஸ்ட்டு பார்வையாளர் மாதிரி
ஆமாம், பார்வையாளரான ஒரு ஸ்டேஜுக்கு நம்ம வந்துடுறோம். பார்வையாளராக இருக்கணுங்கிற முயற்சி இல்லாமலே வந்துடுறோம். பார்வையாளராக இருக்கணும்னு சொன்னாலுமே அது ஒரு டியூனிங்காக மாறிடும்.
டியூனிங்.
அப்படியா அப்படி நம்ம அந்த டியூனிங் எடுக்கக்கூடாது.